Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அங்கே நிவின் இருக்காங்க. நிவின் இருக்கிறத பார்த்ததும் காவேரி நிவின் வந்து இங்கே இருக்க, அங்கே எங்கே யமுனா எங்கே இருக்கா சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. யமுனா வந்து ரொம்பவே கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறதா டாக்டர் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கு நிவின் சொல்கிறாங்க. முதல்ல என்ன நடந்தது சொல்லுன்னு சொன்னதும் உடனே நிவின் நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி வந்து கொஞ்சம் பொறுமையாக அவகிட்ட பேசியிருந்தா அவளுக்கு இந்த அளவுக்கு வந்து துணிச்சலான முடிவு எடுத்திருக்க மாட்டாளே, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம் இல்லை நிவின், இல்லை இவ இப்படி எனக்கு கிட்ட பேசுகிறான்னு எனக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா நான் உடனே போயிட்டு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்காமல் தடுத்திருப்பேன்லன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே நிவின் வந்து காவேரி இப்போ இதை பற்றி பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காது, என்னுடைய சுச்சுவேஷனில் இருந்தும் நீ பார்க்கணும். யமுனா என்னை எந்த அளவுக்கு வந்து பிளாக்மெயில் பண்ணி டார்ச்சர் பண்ணி இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா அது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்றதும் உனக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே நீ மறுபடியும் மறுபடியும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்னா ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்க முடியும்? என்ன டார்ச்சர் அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்கா. இப்போ நடந்த இன்சிடெண்ட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ புரிய வைக்கிறதா இருந்தால் யமுனாவுக்கு தான் புரிய வைக்கணும், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நிவின் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ காவேரி யமுனாவுக்கு என்ன சொல்லி சமாதானம் செய்ய போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.